ஆகாரம், பக்ஷணம், ஃபுட், கானா பெயர்கள் வெவ்வேறாக இருக்கலாம். ஆனால் உலகத்தில் உள்ள அத்தனை மனிதரையும் இணைக்கும் ஒரே உணர்வு உணவு மட்டும்தான். உயிருக்கு உரமிடும் உணவினை தயாரிக்கும் ஒப்பற்ற கலை சமையல். ஆரோக்கியத்தின் அத்தியாவசியமாகவும், கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் கண்ணாடியாகவும், அறுசுவை சங்கமிக்கும் அறிவியலாகவும், பசித்தவர்க்கு உணவிட்டு மகிழும் அன்பின் அடையாளமாகவும் விளங்குகிறது சமையல். மாபெரும் சமையல் போட்டி மூலம் ஈடு இல்லா சமையல் கலையையும் திறமை வாய்ந்த சமையல் கலைஞர்களையும் பாராட்ட வேண்டும் என்று முடிவெடுத்தது aval vikatan. தமிழகத்தின் சமையல் சூப்பர் ஸ்டாருக்கான மாபெரும் தேடலை நிகழ்த்திட மற்றுமொரு சூப்பர் ஸ்டாரால் மட்டுமே முடியும். தன்னுடைய தெளிவான எளிமையான விளக்கங்கள் மூலம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் உணவுகளின் சுவையை நம் வீட்டு சமையல் அறைக்குள்ளும் வரவழைத்து மனம் பரப்பிய மகத்தான சமையல் கலை வல்லுநர் Chef Deena போட்டியின் நடுவராக இணைந்தார். இந்தியாவின் தலை சிறந்த நிறுவனங்களாக விளங்கும் Sakthi Masala, Fortune, Sathya, R K G, Ananda, Ashwins Sweets, Indane உள்ளிட்ட பலர் போட்டிக்கு உறுதுணையாக களமிறங்கினர். விகடன் இதழ்கள், சோசியல் மீடியா, தொலைக்காட்சி, துண்டு பிரசுரங்கள், கேண்டர்வேன் என்று மக்கள் கூடும் இடமெல்லாம் போட்டி குறித்த அறிவிப்புகள் வெளியாக மளமளவென வந்து குவிய ஆரம்பித்தன முன்பதிவுகள். சமையல் திறமைக்கான சவால் மேடை போடப்பட்டது. ஆர்ப்பரிக்க ஆரம்பித்தது aval vikatan சமையல் சூப்பர் ஸ்டாரின் பயணம். மண்மனம் மாறாத மதுரை, காவேரி கரை புரண்டோடும் திருச்சிராப்பள்ளி, தீரம் மிகுந்த திருநெல்வேலி, கொங்கு மண்ணின் அடையாளமான கோவை, தொன்மையை பறைசாற்றும் கும்பகோணம், மாங்கனி நகரமான சேலம், கடற்கரை நகரமான புதுச்சேரி, உற்சாகத்துக்கு குறைவில்லாத தென் சென்னை, வாஞ்சை மிகு வட சென்னை, கோயில்களின் நகரமான காஞ்சிபுரம், கோட்டை ஆளும் வேலூர் என தமிழகத்தின் பதினோரு முக்கிய இடங்களில் முப்பத்தி எட்டு மாவட்டங்களையும் இணைக்கும் விதமாக aval vikatan samayal Super Star போட்டி களம் அமைத்தது. வீட்டிலிருந்தே சமைத்து வந்து காட்சிப்படுத்தும் டிஸ்பிளே செஷன், இதிலிருந்து தகுதி பெறும் பத்து பேருக்கு லைவ் குக்கிங் என்று போட்டியாளருக்கு கடுமையான சவால் காத்திருந்தது. உறக்கத்தை பாராமல் அதிகாலை முதலே சமைத்து உணவை பக்குவமாய் எடுத்து வைத்து பல்வேறு ஊர்களிலிருந்து போட்டி நடைபெறும் இடத்திற்கு வந்திருந்தனர் போட்டியாளர்கள். ஒவ்வொரு போட்டியாளரின் உணவையும் பொறுமையுடன் ருசி பார்த்து அதன் நிறை குறைகளை தன்மையுடன் எடுத்துரைக்கும் பொறுப்பான நடுவராக செயல்பட்டார் Chef Deena.
போட்டி ஒருபுறம் பரபரக்க, சூரியன் எஃப்எம் ஆர்ஜேக்களின் கலகலப்பான பேச்சுடன் ஆட்டம், பாட்டு, விளையாட்டு, பரிசுகள் என்று மற்றொரு புறம் திருவிழாவாய் மாறியது samayal super star. Live குக்கிங்கின் போது அடுப்பின் சூடோடு போட்டியின் சூடும் சேர்ந்து அனல் பறக்கும். இறுதிப் போட்டிக்கு செல்ல போவது யார் என்ற அறிவிப்புக்காக மொத்த கண்களும் காத்திருக்கும். இவ்வாறு மகிழ்ச்சி, பரபரப்பு, ஏமாற்றம், உற்சாகம், உத்வேகம் என்று உணர்ச்சிகளின் கலவையாய் நிறைந்து காணப்பட்டது aval vikatan samayal super star மேடை. தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா உட்பட ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட முன்பதிவுகள், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள், நாவுக்கு விருந்தளிக்கும் எண்ணிலடங்காத உணவுகள், அறுபத்தி எட்டு இறுதிப் போட்டியாளர்கள் என்று வியக்க வைக்கும் வெற்றியாய் அமைந்துள்ளது aval vikatan samayal super star பயணம்.
கலந்து கொண்ட அனைத்து போட்டியாளர்களிலிருந்து Chef Deena மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த அறுபத்தி ஆறு இறுதிப் போட்டியாளர்களுடன் கோலாகலமாக தொடங்குகிறது உங்கள் samayal Super Star நிகழ்ச்சியின் இறுதி சுற்று. இந்த இறுதிப் போட்டியில் போட்டியாளர்கள் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு கல்யாண விருந்து, உணவே மருந்து என்ற இரண்டு தலைப்புகளில் ஒரு தலைப்பை ஆன் ஸ்பாட்டில் தேர்வு செய்தனர். கல்யாண விருந்து சமையலில் ஆறு வகையான உணவும், உணவே மருந்து சமையலில் நான்கு வகையான உணவும். இதனை செய்து முடிக்க இரண்டு மணி நேர கால அவகாசமும் கொடுத்து போட்டியை தொடங்கி வைத்தார் Chef Deena. இரண்டு மணி நேரத்தில் சமைத்து தங்களது சமையல் கலையின் மூலம் ஷெஃபை கவர்ந்து யார் அந்த samayal Super Star பட்டத்தை தட்டி செல்ல உள்ளார் என்பதை காணவிருக்கிறோம். Welcome to Samayal Super Star Grand Finale. Sakthi Masala வழங்கும் aval vikatan Samayal Super Star, powered by Fortune refine sunflower oil, Fortune Chakki fresh atta, Sathya, associate sponsors Ashwin sweet and snacks, R K G நெய், kitchen partner Ananda pressure cooker, L P G partner Indane, telecast partner Chithiram, radio partner Suryan F M ninety three point five, gift partner Narayana pearls, venue partner I H M Chennai.
இந்த கான்செப்ட் எதுக்காக கொடுத்தோம்னா, நம்ம நாலு பொருளை கொடுத்து பண்ண சொன்னா நீங்கள் எது வேணா பண்ணிடுவீங்க. தெரியாத ரெசிபிகளை கொண்டு வரதுக்காக தான் இந்த ஷோவை முக்கியமாக பண்ணுறது. ரெண்டு மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஆஹ் அதே டைமில் உங்களுக்கு தேவையான பொருட்கள் எடுக்கிறதுக்கு தேர்ட்டி மினிட்ஸ். இன்கேஸ் உங்களுக்கு எதனா பொருள் தேவைன்னா வந்து எடுத்துக்கலாம்.
ரைட், உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய நேரம் thirty minutes for your ingredients purchase. So your time starts now. Any help madam?
ஒரு ஹெல்ப்பும் நாங்கள் நீங்கள் சூஸ் பண்ணி கொடுத்தீங்களா, அதுவே போதும்.
ஐயோ, இங்க அழுகுற மாதிரி ஒரு ஒரு ரியாக்ஷன் மட்டும்.
கொஞ்ச நேரத்துக்கு நான் அப்படிதாங்க இருப்பேன். இதுல நான் எதுவுமே ப்ராக்டிஸ் பண்ணல.
ஓகே, வேற நீங்க வீட்ல நீங்க தான் குக் பண்ணுவீங்களா?
முந்தியெல்லாம் நான் தான் குக் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இல்லை, ரீசெண்டாக இல்லை.
இப்ப ரீசெண்டா இல்ல. இப்படியே என் கூட பேசிட்டு இருந்தீங்கன்னா முப்பது நிமிஷம் முடிஞ்சிரும்.
So இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் தேவையான பொருட்களை எடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த டேபிள் வேணா ஆக்குபை பண்ணிக்கலாம். நானும் ஒரு செஃப் தானே.
அம்மா ஓமம் எடுத்து
என்ன வேணும் சார் உங்களுக்கு?
ஓமம் ஓமம் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஓமம்னா ஓமம் அது மிக்சர்ல.
ஓமப்படி. அது சாப்பிடக்கூடிய ஐட்டம் தான் மேடம்.
ஆ
நான் வாலண்டியர் என்னையே எடுத்து எடுக்கிறீங்க, கம்முன்னு இருங்க.
ஒரு ஒரு பாட்டு மட்டும் ப்ளீஸ்.
சின்ன சின்ன பூவே சிங்காரச்சேயே, கண்ணல் மொழியில் கதைகள் பேசும் சின்ன சின்ன பூவே.
வா, இந்த பிஸி ஸ்கெடியூலும் நான் கேட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக
எனக்கு ஒன்னே ஒன்று ஹெல்ப் வேணும். இது ரெண்டையும் ஒரு ஓட்டை போட்டு கொடுக்கணும்.
சொல்லுங்க.
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நமக்கு யாராவது நல்லா இருந்தாலே பிடிக்காதுங்க பேசிக்கலி. இங்க வாங்க மேடம். என்ன மேடம் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. Five minutes. ராகி மாவு. ராகி சார், ராகி மாவு எங்க சார்?
சக்தி மசாலா வழங்கும் aval vikatan சமையல் சூப்பர் ஸ்டாரோட கிராண்ட் ஃபினாலேல நம்ம இருக்கோம். சோ கிச்சன் டூல சோ பல கண்டஸ்டன்ட்ஸ் இங்க இருக்காங்க. ஃப்ரீ தான், கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ரீ தான். நம்ம கிச்சன்ல எல்லாமே ஃப்ரீ தான்.
ஸோ நம்மளோட கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப பரபரப்பா வந்து இன்கிரீடியன்ஸ் சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பயங்கரமான இந்த உணவே மருந்தாகட்டும், கல்யாண சமையல் விருந்தாகட்டும் பயங்கரமா குக் பண்ணி தர போறோம். நம்ம டீம்ல இருந்து தான் வின்னர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் டிசைட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ எல்லாருமே அவங்களோட பெஸ்ட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். மிஸ்டர் பழனி, அவங்களுக்கு குங்குமப்பூ கொடுங்க. பாத்தீங்களா? எல்லாம் ராகி ராகி வேணுமா? ராவா இருக்கிற கீ வேணுமா இல்ல ராகி வேணுமா? நான் சொன்ன காமெடியே கில் பண்ணிட்டு போயிட்டாங்க பாத்தீங்களா? அவங்களுக்கு ராகிய கொடுத்துருங்க தயவு செஞ்சு. என்ன வேணும்? ராகி மாவுக்கு என் கூட வந்து சண்டை போடுறாங்க இங்க, எடுப்பாங்க இருங்க.
குக்கிங் ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
இந்த லவ் மேரேஜா?
இல்ல, arrange marriage.
Arrange marriage. Husband cook பண்றது அந்த மாதிரிலாம்?
ஹஸ்பண்டுக்கு வந்து நான் நான் வெஜிடேரியன் சமைச்சு போடுவேன். நான் சாப்பிட மாட்டேன், பியூர் வெஜிடேரியன்.
ஆ
ஆனா ஹஸ்பண்ட்காக நான்வெஜ் சமைச்சு போடுவேன்.
நானும் பியூர் வெஜிடேரியன் தான்.
சூப்பர்.
ஆனா முட்டை மட்டும் சாப்பிடுவேன்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
திருச்சி, ஆனால் சேலத்தில் படிச்சிருக்கேன்.
திருச்சி ஆனா சேலம்.
சரி, பெங்களூர்ல இருக்கேன்.
அப்போ இப்ப சென்னையில இருக்கீங்க? பெங்களூர்ல இருக்கீங்க. அப்புறம் சென்னை எப்படி?
பெங்களூர்ல ட்ராவல்.
எப்படி கிளம்பிருந்தீங்க?
ட்ரெயினில் தான்.
ட்ரெயின்ல வந்தீங்க. நல்லா இருந்ததா பயணம்? என்ன பண்ணீங்க ட்ரெயின்ல?
நல்லா தூங்கி ரிலாக்ஸாக கொஞ்சம் எடுத்துக்கிட்டா.
ஆ
சார் சார் உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் பர்சனலா சொல்லணும் சார். கேமரா ஆன்ல இருக்கா? எங்க பேச்சுலர்ஸ் குக்கிங்கோட விடிவெள்ளி சார் நீங்க. உங்களோட குக்கிங் பார்த்து தான் நாங்கெல்லாம் வீட்ல ஏதோ ஒரு குக்கிங் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். Thank you so much for the beautiful cooking sir.
Thank you, thank you, thank you so much.
Thank you.
அக்கா எடுத்தாச்சா நான்வெஜ் எல்லாம்? பக்கத்துக்கு சிக்கன் சிக்கன் சிக்கன்
மீண்டும் ஆள் ஆள் ஆழத்து ஆள்.
சிக்கன் பாருங்க, சிக்கன்ற வார்த்தையே எவ்வளவு அவங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்ல அந்த அளவுக்கு பயங்கர ஃபாஸ்டா இருக்காங்க இன்னைக்கு குக் பண்ணணும்னு. இதோட நல்ல பேர் என்னங்க? ஆபர்ச்சி. தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? ஆம், இன்னைக்கு சமையல் முடிக்கிறதுக்குள்ள ரெண்டு மணி நேர ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்ல நான் பார்ட்டிசிபேட் பண்ண போறேன்னு நினைக்கும் போது ஹாப்பியா இருக்கு. என்னையவே தள்ளி விட்டுருவாங்க போல நம்ம கண்டஸ்டன்ட்.
உங்க டைம் ஸ்டார்ட் இப்போ லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. இதுல டூ ஹவர்ஸ் ஸ்டார்ட்.
பாட்டிமா, all the best.
Thank you, thank you very much, thank you very much.
எனக்கு எப்படி இருக்கு?
என்னப்பா இவ்வளவு பெரிய லைட்ரு?
நாங்க வந்து பட்ஜெட்டாவே கொஞ்சம் பெரிய பட்ஜெட், லைட்டர் கூட கொஞ்சம் பெருசா தான் இருக்கும். கியூட்டா இருக்கீங்க மேடம் நீங்க. ஒரு வாட்டி பாருங்களேன், அங்க இங்க பாருங்க, இவங்க கெட்டப்ப.
சொல்லுங்க. என்னை வச்சு நல்லா காமெடி பண்றீங்கல்ல.
நான் காமெடி பண்றேன் நம்புறாங்க. என்ன பண்றீங்க?
உளுத்தங்களி, உளுந்து களி, உளுந்து களி, திருச்சி.
உளுந்து கறியா? எந்த ஊரு? களி, திருச்சி.
திருச்சி.
உங்க ஊர்ல ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா மேடம்?
எஸ், இருக்கு.
டிஷ்ஷஸ் மாதிரி?
வான்கோழி பிரியாணி ரொம்ப ஸ்பெஷல் திருச்சிக்கு.
ஓகே, வெஜிடேரியன்ஸ்.
வெஜிடேரியன் அவ்வளோ கிடையாது.
அதே மேம் வெஜிடேரியன் அப்படி ஒரு மாதிரி பண்றீங்க. என்ன பண்றீங்க இப்போ?
இது பாகர் வெடி, பாகர் வெடி.
பாகர் வெடியா? என்ன என்ன மேல என் மேல ஏதாவது கோவம்னா சொல்லிடுங்க. என்ன மருதோ, என்ன மருதோ, ஆசையா பேச வந்திருக்கேன். அப்புறம் அவர் டேபிள் தவிர்த்து எல்லா டேபிளுக்கும் போறாங்க. நான் ஹெல்ப் பண்றேன்னு சொன்னா என்ன மட்டும் மதிக்க மாட்டேங்க. வேணாம். மருதோ, என்னோட ஈகோ வந்து வேணாம் சொல்றேன், வேணாம். மருதோ என்னங்க கவனிக்க கூட மாட்டேன்.
சுறுசுறுப்பா ஏதோ ஒரு கிழங்கு கட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கிழங்கு அது?
யாம்.
யாமா?
யாம்.
ஏ தமிழ்ல சொல்லுங்க.
கர்ணக்கிழங்கு.
கர்ணக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு?
அது உருளைக்கிழங்கு.
அது உலக இதுக்கும் பாடலாங்க. ஏன் கர்ணக்கிழங்கு கோச்சுக்கு அதை வெட்டுறீங்க?
நம்ம கிச்சன்ல சோலோவா ஒரு கிங்கா இருக்கீங்க. சோ ஒரு மேல் கிங். என்ன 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 பண்றீங்க? பீட்ரூட் இதுன்னு எல்லாமே உள்ள கிடக்கு.
அது எல்லாத்தையும் போட்டு குழப்ப போகிறோம். இப்போ ஒரு ஹெல்த்தி ஜூஸ் பண்ண போகிறோம்.
ஹெல்த்தி ஜூஸ், உணவே மருந்துன்றதுனால மருந்து ரெடி பண்ண போறீங்க.
ஹெல்த்தி ஜூஸ் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் செட் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணுறதுக்குள்ள அது சில்லுனாவும் சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் ஹாப்பி ஆவாங்க.
ஓகே, நீங்க என்ன ஹாப்பியா வச்சுக்கோங்க. எங்க லைட்டா சிரிங்க.
கண்டிப்பாக
புது புது வருஷ கேலண்டர்ல போடணும் உங்க போட்டோவை. சோ samayal Super Star ஆகணும்ன்ற முடிவோட தானே வந்திருக்கீங்க இன்னைக்கு. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
சென்னை, சென்னை நார்த் சென்னையில இருந்து வந்திருக்கேன்.
சென்னை வட சென்னை
ஊரை பத்தி சொன்னோம்ல, அதுக்கு நம்ம தானே இருக்கோம்.
கிச்சன்லயே வச்சு இருக்கிற ஒரே ஆண் சிங்கம் சார். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
இளங்கோவன் மேம்.
இளங்கோவன். எங்க இருந்து வரீங்க?
கோயம்புத்தூர் மேம்.
எனக்கு எங்க ஊருங்களா நீங்க? ஐயோ, எனக்கு நான் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்ல எங்கீங்க?
நான் சாய்பாபா காலனி.
சாய்பாபா. ஐயோ, நம்ம அப்படியே நம்ம உறவு ஆயிட்டாரு இவரு. சோ நீங்க எவ்வளவு வருஷமா சார் குக் பண்ணிட்டு இருக்கீங்க?
மேடம் நான் டுவெல் இயர்ஸாக இருக்கேன் மேம்.
கல்யாண விருந்து ஃபுல்லா எங்களுக்கு செஞ்சு கொடுக்க போறீங்க?
கண்டிப்பாக மேம். ஒரு டென் டிஷ்ஷஸ் மேலே பிளான் பண்ணியிருக்கேன்.
டென்னா?
டென் டிஷ்ஷஸ்.
டென்னா?
பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சோ எனக்கு பத்த வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால நான் அக்காக்காக பிரியாணிக்காக பத்த வச்சிருக்கேன். எதுக்கு இந்த தண்ணி?
பாதாம் ஹல்வாக்கா.
என்னது?
பாதாம் ஹல்வா.
பாதாம் ஹல்வா பண்றாங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரே ஒரு வெஜிடபிள் மட்டும் என்ன தப்பு பண்ணாலும் வந்து எல்லாரும் மன்னிச்சிருவாங்களா? ஏன்
தெரியலையே.
ஏன்னா அது கருணக்கிழங்கு.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும். யாரா முரட்டாள ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யாரா?
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
ஆஹா, என்னது இது? என்னது இது?
எங்க ஊர் அவியல். அவியல்
உங்க ஊர் அவியலா? வீட்ல இருந்து அருகாமனெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்க.
எனக்கு நான் நின்னுட்டுலாம் ஒட்ட முடியாம. அதாவது கத்திக்கும் அருவாமனைக்கும் என்ன வித்தியாசம்னா, அருவாமனை வந்து ரொம்ப வேகமா வெட்டு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா கைக்கு ரெண்டு கைக்கு வேலை பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப நான் வெட்டும் போது பாருங்க, வந்து இந்த வெட்டுதான் பாருங்க. வெட்டும் போது கத் இந்த இந்த பெருவிரல் இருக்குல்ல, இந்த காய் வந்து ஒண்ணு போல வரும். இந்த பாருங்க, இதான் அந்த கத்திக்கும் அருவாள்மனை பாத்தீங்களா, இந்த மாதிரி சைஸா வரும்.
நல்லா இருக்க.
அது மாதிரி குனிஞ்சு வெட்டுதான் பாருங்க. பெண்களுக்கு வந்து குனியும் போது தொப்பை வைக்காது.
உங்க பேர் என்ன?
குணசுந்தரி.
என்ன பண்றீங்க?
சமையல்.
இப்ப என்ன சென்னை சமையலா?
இல்லடா, ஆக்சுவலி நான் பிறந்தது மதுரை. மதுரை சமையல்.
அப்ப நீங்க இப்படிலாம் சொல்லுங்க.
இல்லடா இல்லடா இல்லடா.
சரி, ரெண்டு ஸ்டெப் போடுவீங்களா?
அக்கா சும்மா இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி எனர்ஜி ஏத்தும். ஆக்சுவலா கல்யாணின்னு ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, அவங்க எப்படி ஹோஸ்ட் பண்ணாங்க? நல்லா ஹோஸ்ட் பண்ணாங்க.
Yeah, she is beautiful from inside out.
Inside.
நீங்க ரொம்ப
ரொம்ப எனக்கு தெரிஞ்சு இந்த அக்கா வந்து மலையாளியானோ டிங் டிங். சமையல் சூப்பர் ஸ்டாருக்கு மலையாளத்துல ஒரு இன்ட்ரோ கொடுக்கணும்னா எப்படி கொடுக்குறது? டிப்ஸ் கொஞ்சம் அந்த சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் அப்படியே கொடுத்துருவேன்.
சமையல் சூப்பர் ஸ்டார்லேக்கு ஸ்வாகதம்.
ஒரு படத்துல வந்து அவர்
சரவண சமையல் சர்வ நிவாரணி.
பாத்தீங்களா?
கண்டிப்பா அதே மாதிரி.
தனுஷா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
அப்படிலாம் சொல்ல முடியாது. தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல, வந்து வந்து போகுதமா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கு ஏத்தபடி வண்ணமா மாறுமாமா, உண்மையம்மா உன்னத நானும் சொன்னேன்.
அப்புறம் இது இது நல்லா இருக்கும் இந்த ஸ்டான்ஸா. எவரும்
சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது.
இப்போ chef Deena sir வந்து ஒரு டைட்டிலுக்கு வந்து சூஸ் பண்றாரு, ஃபிஃப்டி தௌசண்ட் ஒர்த் ஒரு கிஃப்ட் போக போகுது இல்லையா?
ஆ ஓ சரி சரி.
அதுக்கு வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், ஒர்க் அவுட் ஆகும். நான் சொன்னேன்னா அவர் கேட்பாரு.
எனக்காக சொல்லுவீங்களா?
சொல்றேன், நான் சொல்றேன். அதான் இப்போ நீங்க ரொம்ப டேலண்டடா இருக்கீங்க, நான் சொல்றேன். ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு, அது ஈஸியாலாம் பண்ண முடியாதுல்ல, இவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ இங்க எத்தனை பேர் இருக்காங்கல்ல, நிறைய பேர் அடிச்சுக்கிறாங்க, ஒரு மாதிரி ஒரு மாதிரி கோவப்படுறாங்க, டக்குனு ஒரு மாதிரி. இங்க இருந்து ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி இவங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணலாம் அப்படின்னு
அப்படிலாம் பண்ணக்கூடாது, தப்பு.
டிஸ்குவாலிஃபை பண்ணலாம்.
நம்ம aval vikatan சமையல் சூப்பர் ஸ்டார்ல கிச்சன் டூல மார்னிங் பேட்ச்லயும் ஒரு எயிட் லேடிஸ் இருந்தாங்க, ஒரு மென் இருந்தாரு, வேற மாதிரி அவரும் குக் பண்ணாரு. அதே போல இந்த செகண்ட் பேட்ச்லயும் அதே மாதிரி அலாட் ஆகி வந்தாங்களான்னு தெரியல. குரு இருக்காரு. இந்த எல்லா லேடிஸ் மத்தியில நான் ஒரு ஆளா இப்ப பாருங்க எப்படி சமைச்சு காட்ட போறேன்னு. சென்னைக்கு மிக அருகில், இல்ல இல்ல சென்னையா காஞ்சிபுரமா இல்ல சென்னைனே சொல்லிடலாம், அங்க இருந்து வந்திருக்காரு. சோ குரு, என்னது இது? என்னது இது?
பாவக்காண்ணா.
பாவக்காய் என்ன பண்ண போறீங்க இதை?
பாவக்கால ம- பாவக்காய் மருந்து தொக்கு.
ஓ, உணவே மருந்தா உங்களுக்கு?
மருந்து டாபிக்.
பாவக்காவே ஒரு மருந்து தான், அதுல இருந்து மருந்து தொக்கு.
மருந்து தொக்கு.
அக்கா என்னென்னமோ வச்சிருக்கீங்க. நான்வெஜ்ல என்னதுக்கு அது? மட்டனா மீனா ஃபிஷ்ஷா?
மட்டன். மட்டன்.
என்ன பண்ண போறீங்க?
முழு ஸ்பெஷல் வந்து மட்டன் ஒயிட் பிரியாணி. எந்த ஊர்லயுமே அந்த மாதிரி இருக்காது.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க நீங்க?
காயல்பட்டினம்.
காயல்பட்டினம், திருநெல்வேலி பக்கமா?
தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்.
எல்லாம் நம்ம அப்படியே பக்கத்துல ஜாலியா. உங்க ஊர்ல தான் மசால் வடை சாப்பிட்டு வடிவேல் மசால் வடை மசால் வடை தான் அப்படின்னு சொல்லிருப்பாரோ?
வந்து மாசி ஸ்டஃப் பண்ணி பேசியே டைமை போய்க்கிறாரு தம்பி. நான் வேலை.
ஓகே ஓகே, விளையாடுங்க விளையாடுங்க விளையாடுங்க. அங்க பாருங்க, அந்த அக்கா ஆனியனோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பெரிய வெங்காயம், உம் என் பெரிய மாமனார் மாதிரியே இருக்கு, என்ன என்ன சொல்லியிருப்பீங்க அப்படின்ட்டு அந்த வெங்காயத்து மேல அவ்வளவு கோவத்தை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அக்கா என்னாச்சு, ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கு ஃபேஸ் எல்லாம்.
ஒன்றும் புரியல, சொல்ல தெரியல.
புக் பண்ண பஸ் ட்ரெயின் எதுவும் கிளம்பிருச்சா?
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
பைனா குதிரைவாலி பைனாப்பிள் அல்வா.
குதிரவாளி பைனாப்பிள் அல்வாவா? குதிரவாளின்னா எப்படி இது, என்ன என்ன கான்செப்ட் இது?
இது ஒரு ரைஸ்.
அந்த காலத்துல யாரு பொன்னியின் செல்வன் விக்ரம் நடிச்சிருப்பாரு, அவரோட காலத்துலயா?
வா ஆ அப்படி அதையும் சொல்லலாம், அதுக்கு தாண்டியும் சொல்லலாம்.
ஆனா பிரதர், ஔவையார் இருக்கிறாங்கல்ல தெரியுமா?
ஆ சொல்லுங்கண்ணா. ஆ அதுவும் இருக்குண்ணா.
ஔவையார் ஏங்க ஔவையார் இருக்காங்களான்னு தெரியுமான்ற அதுவும் இருக்குன்றீங்க.
இல்ல ஔவையார் சொன்ன ஒரு வாசகம் இருக்கு நான் செய்யற ஃபுட்டுல.
என்னது? அறம் செய்ய விரும்பு, சிக்கன் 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 அந்த மாதிரி கோவை சரளா மாதிரி பாடுங்களேன்.
இல்ல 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 நான் நான் சொல்றதை அப்படியே கேளுங்க. ஔவையார் கிட்ட வந்து வந்து என்ன கேட்டாங்கன்னா, உங்களுக்கு என்ன விருந்து வைக்கணும், நீங்க என்ன என்ன விஷயத்த வேண்டி உங்களுக்கு உணவுல என்ன விஷயம் உங்களுக்கு வேணும், விருந்தா வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் அப்பெல்லாம் அது கிடையாது, வரகரிசி சோறும் கழுவினங்காயும் புளித்த மோரும் தா.
சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னாங்களா?
அப்படின்னா என்ன, பழைய காலத்திலேயே சொல்லியிருக்காங்க, இதை விட சிறப்பான உணவு எதுவும் கிடையாது அப்படின்னு.
அதுதான் இன்னைக்கு நீங்க வந்து உணவே மருந்தா கொடுக்க போறீங்க.
கண்டிப்பா
அண்ட் இப்போ நைட் இந்த பன்னெண்டு ரெண்டு மணிக்கெல்லாம் பேய் பிசாசெல்லாம் சுத்துனுவாங்க. அந்த நேரத்துல ஆவி வரத்துற நேரத்துல போயிட்டு ஆவி பறக்க பறக்க பிரியாணி சாப்பிடுறாங்களே, அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ம் அவங்களுக்கெல்லாமா
இப்ப பாத்துட்டு இருக்காங்க, பன்னெண்டு மணி பிரியாணி சாப்பிடுறவங்க எல்லாம் குருவை பாத்துட்டு இருக்காங்க. சொல்லுங்க சொல்லுங்க. முதல்வன் படத்துல ரகுவரன் சார் பதிலுக்காக வெயிட் பண்ணுவாங்களே அந்த மாதிரி.
நீங்க எவ்வளோ போயிட்டு நைட்லலாம் போய் சாப்பிட்றீங்களோ உங்களுக்கு அவ்வளோ ஆயில் குறையும். நம்ம வந்து ஃபாஸ்ட் சாப்பிடலாம் வாரத்துல ஒரு நாள், அதுவும் நைட்டு ஒன்பது மணிக்கு மேல போகாதீங்க. ஆறு மணிக்குள்ள தேவையான உணவை சாப்பிட்டுட்டு நீங்க படுத்துருங்க. அப்படி முடியலன்னா பத்து மணிக்கு மேல போனும் யூஸ் பண்ணாதீங்க.
செகண்ட் ஷிஃப்ட் டூடு எல்லாம் என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க, அதுல வழியா கேக்குறாங்க, நைட் ஷிஃப்ட்டுக்கு எனக்கெல்லாம் அப்படின்னு.
அப்படி சப்போஸ் போனாலும் பரவாயில்ல, ஃபுட்டை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. நைட்ல அதிகமா உணவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நோய் வரும், பித்தம் அதிகமாகும், அதனால நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நைட்ல பழம் இல்லை வேற எதனா அது சாப்பிட்ருங்க. மசாலா போட்ட உணவும் துரித உணவும் தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க, ரொம்ப கெடுதல். நாற்பது வயசு மேல யாரும் தாண்ட மாட்டீங்க எடுத்துக்கினீங்கன்னா. அது கன்ஃபார்ம்.
ஏங்க என்னங்க நாற்பது வயசு வயசெல்லாம் வச்சு பயமுறுத்துறாரு.
அதுவே அதிகம் நான் சொல்றதை பார்த்தா.
ஆனா எனக்கு என்ன ஒரு இதுன்னா, அட்வைஸ் குடுக்குறேன்னு சொல்லிட்டு தம்பி ஆவி ஆயிருவ நாற்பது வயசுக்கு மேலன்ற மாதிரி பயமுறுத்திட்டு இருக்கிறாரு. ஏன் சின்ன பையனை மிரட்டுறீங்க கத்தி எடுத்துட்டு?
இல்ல, கத்திரிக்கோல பதிலா கத்தி கொடுத்தேன்.
கத்தி கொடுத்தீங்களா? மெதுவா தானே சொன்னீங்க. ஓ, அவர் தான் உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறதா?
அதெல்லாம் இல்ல.
அதெல்லாம் இல்ல தம்பி, நான் அவருக்கு சொல்லி தருவேன் அப்படின்றீங்க. ஆமா, இது என்னங்க மண் சட்டியில உணவே மருந்து, அதனால பாரம்பரியம்.
ஆ, மண் சட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன் தம்பி. எஸ் எஸ்.
பறவை முனியம் அவங்களோட சமையல்லாம் பாத்துருக்கீங்களா சின்ன வயசுல டிவில?
ஆ, பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
அவங்கள மாதிரி ஒரு பாட்டு பாடுங்களேன்.
தெரியாது தெரியாது.
அவங்க பாட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, நான் சொல்லித்தரேன், பாடுறீங்களா?
இல்ல.
ஏ சிங்கம் போல நடந்து வரான் செல்ல பேராண்டி. கரெக்டா இருக்கா?
இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க. தெரியலையா? கடலை போட்டுட்டு இருக்கேன். சொல்லு, கேமராமேன் கிட்ட தான் கேட்பேன். கடலை இது என்ன? பொட்டு கடலை. கோவா ஹாய். ஒரு மினிட். ஏமி காவாலையா உனு காவாலியா யா யா.
ఏమి కావాలా కావాలయ్యా? பா, நான் சமைச்சு கொடுக்கறதுல அடுத்தது சீக்கிரம் கல்யாணம் ஆயிடணும்.
எவ்வளோ எவ்வளோ டிஷ் பண்றீங்க? என்னது என்னது மறுபடியும் சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க. நீங்க சமைச்சு கொடுத்தா?
நான் சமைச்சு கொடுத்து சாப்பிட்டா சீக்கிரம் கல்யாணம் வந்துடணும்.
ஏங்க எனக்கு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க.
அ- அப்படியா?
எல்லார்கிட்டயும் கேட்டுட்டு இருக்கேன்.
நான் பாக்குறேன்ப்பா.
ஆமா, நல்ல பையனா பார்த்து.
கும்பகோணம் வரீங்களா? கும்பகோணம் மருமக.
கும்பகோணம்னா கும்பகோணம் காஃபி நல்லா இருக்குமே அங்க, எல்லாமே சூப்பரா இருக்குமா.
கும்பகோணம் எங்க ஊரு. ஆ, எல்லாமே சூப்பரா இருக்கும். மக்களும்.
வாங்க செஃப்னு, செஃப் இங்க பாருங்க. செஃப்னு சொன்னா அக்கா சிரிப்பாங்க பாருங்க. செஃப் சிரிப்பு பாருங்க அவங்களுக்கு. இங்க பாருங்க செஃப். என்ன என்ன எப்படி போயிட்டு இருக்கு உங்களோட சமையல்?
போயிட்டு இருக்கு, நல்லா தான் போயிட்டு இருக்கு.
அப்படியே பரபரப்பா போயிட்டு இருக்கா? ஓகே, நீங்க ஆ ஏன் நம்ம கிச்சன் எல்லாரும் ஜாலியா இருக்கணும் சார்.
கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்கு.
நம்ம எப்படி இருக்கோம்?
ஜாலியாக ஜாலியாக இருக்கு,
ஜாலியா. கேமரா பத்தி சொல்லுங்க, நாங்க எப்படி இருக்கோம்? ஜாலியா இருக்கோம்.
ஜாலியாக.
உங்க சரி சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? எப்படி குக்கிங் எப்படி போயிட்டு இருக்கு?
ஐயோ, பயமா இருக்கு, ரொம்ப டென்ஷனா பண்ணிட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, பண்ணுங்க பண்ணுங்க.
அதெல்லாம் பண்ணலாம், பட் இதுல பண்ணதுதான் கஷ்டம்.
இங்க பாருங்க, பயப்படக்கூடாது. கேமரா பாருங்க, பண்ணுங்க.
பண்ணி வச்சுருக்கேன்.
கம்புல உப்புமாவா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே, இட்லி உப்புமா தேவயானி செஞ்சாங்களே, அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி பண்ணதா எப்படி? இல்லை நீங்க உங்க ரெசிபி அது?
இல்லை, இதே என்னோட பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம்.
ஓகே
அதனால் நான் ரெகுலராக பண்ணுற ஒரு விஷயம் தான் அது.
சரி. இப்போ சமைக்கும் போது டேடி அப்படின்னு உங்க பொண்ணு உங்களை நினைச்சாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? இப்போ இங்க இருந்து
நினச்சாங்கன்னா உனக்காக நான் பண்ணிட்டு இருக்கேம்மா, சீக்கிரம் வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துடுறேன். ஓகே, அப்பா ஒரு பாட்டு பாடுங்களேன் உங்க பொண்ணுக்காக.
இப்போதைக்கு பாட்டு பாடுற நிலைமையில இல்லை.
கண்ணான கண்ணேன்னு உங்களுக்காக நான் பாடிடவா?
கண்டிப்பாக.
அக்கா பல்ல கழட்டிட்டு இருக்கீங்க தானே?
அக்கா அக்கா கழட்டிக்கிட்டு இருக்கிறானே.
தெரியுது, தேங்காய் பல்லு தானே? அது தேங்காய் பல்லு நினைச்சீங்களா இல்ல இவன் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கானே ஏன் பல்லுன்னு நினைச்சீங்களா?
இல்ல, உங்க பல்லுன்னு நினைச்சுதான் கழட்டுறேன். அது வெள்ளை வெள்ளையா வருது தேங்காய் பல்லா.
ஏங்க பல்லு வெள்ளையா தானேங்க இருக்கும், என் கார பல்லு நினைச்சீங்களா என் பல்ல?
அதானே.
சரி, தேங்காய் பல்லு வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க?
என் அழகே அழகே கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாத அழகே.